ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய Lunch என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பழைய சோறு, பழையது. இதில் வந்து தயிர் ஊற்றிருக்கேன். இது கூடவே வந்து நம்ம Herbalife Aloe Drink ஊற்ற போகிறேன். இது கூடவே வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த வெள்ளரிக்காய் போடுறேன். அதுக்கப்புறமா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த வெங்காயம் போடுறேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பொடி வெங்காயம்னு சொல்லுவாங்க, சின்ன வெங்காயம், அதுவும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். கடிச்சிக்கிறதுக்கு சுட்ட மிளகா, அப்புறமா சுட்ட பூண்டு, ஒரு மூணு பூண்டு சுட்டது. எக்ஸ்ட்ரா தேவைன்னா வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் கடிச்சிக்கிறதுக்கு. ஓகே, வெயிட் பண்ணுங்கள். இது எங்கள் ஒய் ஒய்ஃப் வந்து நேற்று நைட்டு வச்சுருந்தாங்க. ஆஹா, அடடே, சூப்பராக இருக்குது. ஆனால் உப்பு போட மறந்துட்டேன். ஓகே, நான் உப்பு போட்டுட்டு சாப்பிட போகிறேன். Bye bye, see you.